அனைவருக்கும் வணக்கம். அம்மா, எங்களை விட்டு ஏன் போனீங்கம்மா என்று தன் தாயின் புகைப்படத்தின் முன் நின்று அழுது அரற்றி பாசம் தேடினான். அவளுக்கு கொல்லி வைத்து சடங்கு முடித்து சற்று முன்பு வீடு திரும்பிய அவளுடைய மூத்த மகனான சொக்கன். அவன் கால்களை கட்டிக்கொண்டு விரல் சூப்பிக்கொண்டு என்னை தூக்கிக்க அண்ணா என மழலை குரலில் கெஞ்சி நின்ற தங்கையான புவனாவை வாரி அணைத்த போது அவன் அழுகை மேலும் அதிகரித்தது. ஏ சனியங்களா, ஏன் இப்படி அழுது இளவு எடுக்கிறீங்க? அந்த ராங்கிக்கார சிரிக்கி சத்துதே மேலு. அவளாம் உசுரோடு இருந்து என்னத்தை சாதிக்க போறா? போய் துணியெல்லாம் துவைச்சி போடுங்க, வீட்டை சுத்தம் பண்ணுங்க என உரத்த குரலில் அவனுடைய சித்தியான காந்தம்மாள் ஆணையிட சொக்கனோ மௌனமாகி போனான். காலையிலிருந்து அவன் துக்கத்தால் அழுது அழுது தண்ணீர் கூட குடிக்கவில்லை. ரொம்ப பசிக்குதுனா என்று தன் தங்கை அவனை மெல்ல சீண்ட அவனோ அந்த ராட்சசி சித்தியிடம் சென்று மெல்லிய மெல்லிய குரலில் பயத்துடனே, சித்தி, தங்க புவனா பசிக்கின்றா என கூனி குறுகி நிற்க அவளோ, இன்னும் துணியை கூட துவைச்சி போடல, அதுக்குள்ள கொட்டிக்கணுமா என்ன? அது என்ன பசியோ, தரித்திர பசி. சரி சரி, போய் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, அப்புறமா உங்கள் மூஞ்சில பழைய கஞ்சி நான் ஊத்துறேன் என்றாள். என் தலை எழுத்து, இதுங்களுக்கெல்லாம் வேற ஆக்கி போட வேண்டியிருக்கு என சலித்தபடி மூஞ்சியையும் காண்பித்தாள் அவன் சித்தி காந்தம்மாள். அருகில் சுடுசோறும் பதார்த்தமும் சாப்பிட்டு கொண்டிருந்த அவள் பெற்றெடுத்த குழந்தையை பார்த்து, ராசா இருடா கண்ணு, இதோ அம்மாவே வந்து உனக்கு நான் ஊட்டி விடுறேன் என்றபடி தான் பெற்ற செல்வத்தை கொஞ்ச துவங்கியும் விட்டாள். துணிகளை துவைத்தபடியே அழுது கொண்டே சொக்கனின் நினைவுகள் தன் ஆருயிர் தாய் அன்னம்மாவுடன் வாழ்ந்த இனிமை இளமை நாட்களை அசைப்போட துவங்கியது. முதல் குழந்தை என்பதால் அவனை சீராட்டி பாலும் நெய்யும் தேனும் பல வகைகளும் ஊட்டி செல்லமாக வளர்த்தாள். தினமும் புது புது ஆடைகள், சட்டைகள், தங்க நகைகளை போட்டு அலங்காரம் செய்து அழகும் பார்ப்பாள். அவனுடைய தந்தையான பெருமாள் சாமி சென்னை ஞானக்கவுனியில் பெரிய பலசரக்கு கடை வைத்து ஓஹோவென வியாபாரம் செய்து வசதியோடு வாழ்ந்து வந்தார். அக்காலத்தில் பெருமாள் செட்டி கடை என்றாலே சுற்று வட்டாரத்தில் தெரியாத ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த கடை பிரபலம். அவர் கடையில் இல்லாத பொருளே கிடையாது என்று கூறலாம். நியாயம், நேர்மை, நாணயத்துடன் தரமான பொருட்களை விற்றதால் அவர் கடையில் மக்கள் கூட்டம் எப்போதுமே அலைமோதும். அன்னம்மாள் தன் இரண்டாவது மகளான புவனாவின் பிரசவத்தின் போது இரத்தப்போக்கு அதிகமாகி உடல்நலம் குன்றி பலவீனமாகி போதாத குறைக்கு அந்த காலத்தில் கொடிய ஆட்கொலி நோயான காசநோய் வேறு அவளுக்கு தொற்றிக்கொள்ள அவள் படுத்த படுக்கையாகி விடுகிறாள். ஒரு கட்டத்தில் அவள் உயிர் பிழைப்பதே அரிது என்று உணர்ந்த பெருமாள் சாமியின் அண்ணனோ அக்கால வழக்கப்படி குழந்தைகளை கவனித்துக் கொள்ள காந்தம்மாள் என்னும் அழகிய ஏழை பெண்ணை பெருமாள் சாமிக்கு இரண்டாவதாக திருமணம் செய்தும் வைக்கிறார்.
உயிர் பிரியும் தருவாயில் தன் கணவனின் கரங்களை பிடித்து என் இரு குழந்தைகளையும் கைவிட்டு விடாதீர்கள் என கெஞ்சி அழுதபடியே அன்னம்மாளோ கடவுளடி சேர்கிறாள். தன் தாய் இறந்த அன்றே சித்தியின் கொடுமை அரங்கேற்றம் ஆவதைக் கண்டு அஞ்சி நடுங்கி போகிறான் சொக்கன். நாட்கள் செல்ல செல்ல ஆளுமையும் அவளுடைய அதிகாரமும் தலைவிரித்து ஆட துவங்குகிறது. வியாபார மும்முரத்திலும் தன் இரண்டாவது மனைவியின் அழகிலும் மூழ்கி போய் பெருமாள்சாமி எதையுமே கண்டும் காணாதது போல விலகி நிற்கிறார். தன் முதல் மனைவியின் குழந்தைகள் மேல் பரிவும் பாசமும் உள்ளுக்குள் இருந்தும் காந்தம்மாவின் பயத்தாலும் சூழ்நிலை கைதியாகி கையாலாதவனாக மாறிவிடுகிறார் பெருமாள்சாமி. அவருக்கு சொந்தமாக 2 பெரிய வீடுகளையும் மற்றுமுள்ள அனைத்து சொத்துக்களையும் கணவனை மிரட்டி பயமுறுத்தி தன்னுடைய பேருக்கே உயிலும் எழுதி வாங்கி வைத்துக் கொள்கிறாள் காந்தம்மாள். மாற்றாந்தாய் கொடுமையால் சொக்கனும் அவன் தங்கையும் சொல்லென துயருற்று மெலிந்து போய் விடுகிறார்கள். காலை முதல் இரவு வரை மாடு போல அவர்களை வேலை வாங்கி கால் பட்டினி அரை பட்டினி போட்டு சித்திரவதையும் செய்கிறாள். எந்த உறவினரையும் அண்டவிடாது தனிக்காட்டு ராணியாகவே இருக்கிறாள். சொக்கன் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரன். எப்போதுமே முதல் மாணவனாக திகழ்வான். அவன் படிப்பை நிறுத்த அவள் எவ்வளவோ முயன்றும் அது மட்டுமே அவளால் முடியவில்லை. வருடங்களும் உருண்டோடின. பெருமாள் சாமி தன் மனைவி தந்த கொடுமைகளாலும் கவலைகளாலும் அவள் செய்த ஆடம்பர செலவுகளாலும் வியாபாரம் நொடிந்து போய் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி விடுகிறார். குத்துசாவி கந்தம்மாளிடம் போய் சேர சொக்கனோ படிப்பு ஒரு வழியாக நிறுத்தப்படுகிறது. இறுதியாண்டு படிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டதை அவன் இதயம் தாங்கிக் கொள்ள மறுத்தது. அவன் பைத்தியம் போலாகி தினமும் காலையில் பள்ளிக்கு சென்று படிக்கட்டில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழுவதை காணும் அவனுடைய நண்பர்களோ, சொக்கா, நீ நிச்சயம் ஒரு நாள் பள்ளிக்கு திரும்பி வந்து பல சாதனைகளை செய்வாய் என ஆறுதல் கூறி தேற்றி அவனை வீட்டுக்கும் அனுப்பி வைப்பர். ஆடி அமாவாசையன்று அதிகாலை பெருமாள் சாமி உயிர் துறக்க தனக்கென்று இருந்த ஒரே ஆதரவான அருமை தந்தையின் பிரிவால் செய்வதறியாது சோகத்தில் மௌனித்து நிற்கிறான் சொக்கன். அவன் விழி நீரும் வற்றிவிட அவன் கண்கள் தன் தகப்பனின் முகத்தையே உற்று நோக்கி நிலைகுலைந்து நின்றது. 16ஆம் நாள் சடங்குகள் சம்பிரதாயங்கள் முடிந்த கையோடு உறவினர்கள் எல்லாருமே கலைந்து சென்றனர். அடுத்த நாள் காலை கந்தம்மாள், அப்பா கண்ணுங்களா, வீட்டை விட்டு முதல்ல கிளம்புங்க. இனிமேலும் உங்களுக்கு வடிச்சு கொட்டி சேவை பண்ண என் உடம்புல தெம்பில்லை, எங்கனா போய் பொழைச்சிக்கங்க என கூறி துணிமணிகளெல்லாம் கொண்ட ஒரு தரக பெட்டியை அவளிடம் கொடுத்து அவள் இரக்கமின்றி கூறியும் விடுகிறாள். இதை சற்றும் எதிர்பாராத சொக்கனோ, சித்தி, எங்களை வீட்டை விட்டு அனுப்பாதீங்க சித்தி, நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறோம் சித்தி, எங்களுக்கு வேற யாரையுமே தெரியாது சித்தி, காப்பாத்துங்க சித்தி என காலை பிடித்தும் கெஞ்சினான்.
அவள் அவனை எட்டி உதைத்து, ஏண்டா எரும மாடு மாதிரி வளர்ந்து நிற்கிறியே, ஒரு வேலை வெட்டி செஞ்சு உன் தங்கச்சியை காப்பாற்ற துப்பில்ல உனக்கு, தூ சோம்பேறி பையல என கண்டபடி திட்டி கழுத்தை பிடித்து தரதரவென தெருவில் தள்ளிவிட தெருவே கூடி நின்று அந்த கொடுமைக்காரியின் வாய் சவடாலுக்கு பயந்து வேடிக்கை பார்த்து பரிதாபப்படுகிறார்கள். அப்போதுதான் அந்த அதிசயமே நிகழ்ந்தது. கருப்பு கோட் அணிந்த வக்கீல் ஒருவர் அந்த பிள்ளைகளை அரவணைத்தபடி கூட்டி வந்து, அம்மா, என் பெயர் கிருஷ்ணன். நான் உங்கள் கணவனின் வக்கீல் நண்பர். என் கட்சிக்கார நண்பனான உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் செய்தியை சொல்லவே விரைந்து நான் வந்தேன். உங்கள் கணவர் இந்த வீடு உட்பட அவர் தன் சுய சம்பாத்தியமான அத்தனை சொத்துக்களையுமே தன் முதல் தாரத்தின் இரு பிள்ளைகளுக்கும் உயிர் எழுதி என்னை கார்டியனாக நியமித்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்து உள்ளார். இதோ அந்த உயிலின் டூப்ளிகேட் காப்பி, ஒரிஜினல் என்னிடம் பாதுகாப்பாக உள்ளது என கூறி உயிலையும் காண்பிக்க காந்தம்மாள் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று வக்கீல் என்று மரியாதை கொடுக்காமல், யோ வக்கீலே, என் வீட்டுக்காரரு எல்லா சொத்தையும் என் பேருக்கு ஏற்கனவே உயில் எழுதி வச்சாச்சு, யார்கிட்ட ஏமாத்தி கதை சொல்ல வந்திருக்க என கூறி அவள் பாதுகாத்து வைத்திருந்த உயிலை கொண்டு வந்து காட்ட வக்கீலோ பொறுமையாக அதை படித்து பார்த்து, அம்மா, அது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதிய பழைய உயில். மேலும் இது ரிஜிஸ்டர் செய்யப்படாத இரு சாட்சிகள் கையெழுத்தும் இடாத வெற்று காகிதத்தில் எழுதி கொடுத்த உயில். ஆனால் என்னிடம் உள்ளதோ 6 மாதங்களுக்கு முன்பு உன் கணவனால் எழுதப்பட்டு சாட்சியங்களுடன் பக்காவாக ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட புது உயில். புதிய உயில் எழுதப்பட்டவுடன் பழைய உயில் தானாகவே காலாவதி ஆகிவிடும் என்பது சட்டத்துடைய விதி. மேலும் அவர் தன் புதிய உயிலில் தான் இதற்கு முன்பு ஏதேனும் உயில் எழுதி வைத்திருந்தால் அது செல்லுபடி ஆகாது என்றும் தெளிவாக புது உயிலில் குறிப்பிட்டும் உள்ளார். ஆகவே உங்கள் உயில் செல்லுபடி ஆகாது. மேலும் அவர் தன் உயிலில் மூத்த தாரத்து பிள்ளைகள் நீங்கள் உயிரோடு வாழும் வரை உங்களுக்கு மாதம் மாதம் பண உதவி செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டும் உள்ளார். ஆகவே நீங்கள் வீட்டை காலி செய்து அவரிடம் வீட்டை ஒப்படைத்து உடனே வெளியேற வேண்டும் என கண்டிப்பான தோணியுடன் விளக்கி கூற உண்மை அறிந்து நடுநடுங்கி போய், அட பாவி மனுஷா, இப்படி என்னை மோசம் பண்ணிட்டு போயிட்டியடா, நீ நாசமா போக என நடு ரோட்டில் அமர்ந்து ஒப்பாரி வைத்து சபிக்க துவங்கிவிட்டாள் காந்தம்மாள். சுற்றி இருந்தோரோ, நீதானே அவரை ஏமாத்தினாய், அவர் உனக்கு எந்த துரோகமும் செய்யவில்லையே என தங்களுக்குள்ளேயே முணுமுணுத்தபடியே கலைந்தும் சென்றனர். ஆனால் சொக்கனோ மெல்ல வக்கீலிடம் சென்று, ஐயா, என் சித்தி எங்களுடன் இருக்கட்டுமே, அவங்களுக்கு எங்களை விட்டா வேறு யாரு இருக்காங்க என்று அவர் கரங்களை பிடித்து கேட்டுக்கொள்ள அவர் விழிகள் ஆச்சரியத்தில் பிரகாசித்து, சரி தம்பி, உங்க விருப்பப்படியே செய்துவிடலாம், உன் நல்ல மனசுக்கு கடவுள் உனக்கு துணை புரியட்டும் என ஆசீர்வதித்தார். சொக்கன் தன் சித்தியின் கரங்களை நேசத்துடன் பற்றி, சித்தி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் தம்பியுடன் இந்த வீட்டிலே ராணி போல இருந்துக்கங்க என ஆறுதல் கூறி அவளை கைத்தாங்கலாக வீட்டுக்குள் அழைத்தும் சென்றான். அவள் முகம் இப்போது சற்றே உருமாறி இருந்தது.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.